உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன், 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 காத்துக்கொள்வேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, இரவும் பகலும் காத்து கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் அதை இரவும் பகலும் காத்து கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில எவைகள் காக்கப்படாமல் இருக்கிறதோ அவைகளை இன்றைக்கு கர்த்தர் காத்து கொள்ள போகிறார். விரும்ப விசுவாசிக்கிறீங்களா? காத்து கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்படி காத்துக்கொள்வார், எப்போ காத்துக்கொள்வார் என்று சொல்லும் பொழுது அந்த வசனம் சொல்லுகிறது, இரவும் பகலும், பகல மட்டுமல்ல அல்லது இரவு மட்டுமல்ல, இரவும் பகலும் காத்துக்கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, என் வாழ்க்கையில காக்கப்பட வேணும் என்று சொல்லி நிறைய காரியத்தை நம்ம எதிர்பார்த்திருக்கிறோம். என் ஆரோக்கியம் காக்கப்படணும், என் குடும்பம் காக்கப்படணும், என் பொருளாதாரம் காக்கப்படணும், என் தொழில் காக்கப்படணும், என்னுடைய உடைமைகள் காக்கப்படணும், என் எதிர்காலம் காக்கப்படணும், என் பிரயாணம் காக்கப்படணும். இப்படி எல்லாத்துலேயும் காக்கப்பட வேணும் என்று சொல்லி, காக்கப்படணும்னா பாதுகாக்கப்பட வேணும் அப்படி சொல்லி நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம், பிரயாசப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதற்காக ஓடி ஓடி உழைக்கிறோம், காக்கப்பட வேணும் என்பதற்காக. ஆனால் நம்முடைய பிரயாசம் அதை காத்து கொள்ளாது. காத்து கொள்ளுகிற ஒரு நபர் இருக்கிறார், காத்து கொள்ளுகிற ஒரு தெய்வம் இருக்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் அதை காப்பாற்றுவேன். எப்படின்னா இரவும் பகலும் அதை காப்பாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படின்னா அவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கணும். அவர் எப்படி கா காப்பாற்றுவாராம்? அந்த வசனத்துல இன்னும் கொஞ்சம் முன்னால சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு.
ஒரு மனிதன் கூட சேதத்தை உண்டு பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கு அவர் காப்பார். இன்னைக்கு மனிதன் காக்கும் பொழுது அதில் சேதம் வருகிறது. யாரோ பத்து பேர் சேதப்படுத்தாதபடி காக்கிறாங்க, ஆனால் ஒரு நபர் சேதப்படுத்திட்டு போயிருந்தாங்க மனிதர்கள் காக்கும் பொழுது. ஆனால் கர்த்தர் இரவும் பகலும் காப்பாற்றுவாரே ஆனால் ஒருவனும் சேதப்படுத்த முடியாது. ஒருவனும், வசனம் தெளிவாய் சொல்கிறது, அழகாக சொல்லப்படுகிறது, ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் நான் அதை காப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு எந்த செக்யூரிட்டிகிட்ட கொண்டு நம்ம ஒரு காரியத்தை கொடுத்தாலும் அதுக்கு வந்து என்னது இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூர் இல்லை. பல விஷயங்களில் பாதுகாக்கிறாங்க, சில விஷயத்தில் கோட்டை விட்டுறாங்க. பாதுகாப்புக்காக இருக்கிறவங்களே வேலியே பயிரை மேய்வது போல நிறைய காரியங்கள் நாட்டில் நடக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். மெய்க்காப்பாளர்களே சுட்டு கொண்டிருக்கிற சரித்திரங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஒருவரும் சேதப்படுத்த முடியாது. உடைய பொருளாதாரத்தை ஒருத்தரும் சேதப்படுத்த முடியாது. உடைய சரீர ஆரோக்கியத்தை ஒருத்தரும் சேதப்படுத்த முடியாது. உடைய கையின் பிரயாசத்தை ஒருத்தரும் சேதப்படுத்த முடியாது. கர்த்தர் காக்கும் பொழுது அப்படின்னா கர்த்தர் காக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒன்று கூட சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் இரவும் பகலும் அதை காப்பேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் அவர் காக்கிறவர், உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. அப்படின்னா இரவும் பகலும் கர்த்தர் சேதப்படுத்தாதபடி பாதுகாக்கிற ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. அவரை உங்களை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்க யாராக இருந்தாலும் சரி, சகோதர சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களை காப்பாற்ற அவரால் மட்டும்தான் கூடும். யாரும் சேதப்படுத்தாதபடி உங்களை காப்பாற்ற இயேசுவால மட்டும் முடியும். அந்த இயேசுவை பிடித்துக் கொள்ளுங்கள். இயேசுவே என்னையும் காப்பாற்றுங்க ஆண்டவரே, உங்களுடைய கரத்தில் என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். எந்த ஒரு சேதமும் ஒருவர் உங்களை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் காப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட எங்கள் வாழ்நாளோடு இந்த நாளை கூட்டி சேர்த்து உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட ஆண்டவரே, ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். பிள்ளையுடைய வாழ்க்கையில எவைகள் இதுவரைக்கும் காக்கப்படலையோ இன்றைக்கு பிள்ளைகள் எல்லாவற்றையும் உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறாங்க ஆண்டவரே. இரவும் பகலும் அதை காத்துக்கொள்ளுகிற ஆண்டவர், ஒருவரும் சேதப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளுகிற ஆண்டவர், பிள்ளைகளை நீங்க காத்துக்கொள்ள போறதற்காக நன்றி. சரீர ஆரோக்கியத்தை காத்துக்கொள்ளுங்கப்பா.
பிள்ளையுடைய தொழில் காரியங்களை காத்துக்கொள்ளுங்க, வேலை காரியங்களை காத்துக்கொள்ளுங்க, குடும்ப காரியங்களை காத்துக்கொள்ளுங்க, கையின் பிரயாசங்களை காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. குடும்பத்தில் சமாதான சந்தோஷத்தை காத்துக்கொள்ளுங்கப்பா. என்னென்ன காரியத்தை பிள்ளைகளுடைய சமூகத்தில் கேட்கிறாங்களோ அத்தனையும் நீர் பாதுகாத்து வழி நடத்துவீராக. குறைவுகளெல்லாம் நிறைவாக்குங்க. கர்த்தருடைய கரம் பிரயாணத்தில் கூட இருந்து பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எந்த சேதமும் ஏற்படாதபடி பிள்ளைகள் பாதுகாத்துக் கொள்ள போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களை ஒருவரும் சேதப்படுத்தாதபடி இரவும் பகலும் கர்த்தர் காப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.